நீங்க எல்லாருமே ஸ்ரீயை பத்தி பேசுறீங்க, அவர் இந்த மாதிரி ஆனதுக்கான காரணம் என்னன்றது யாருமே பேசலையே. உங்களுக்கு ஏதாவது தெரியுமா சார் அதை பத்தி?
ஸ்ரீ ஒரு படத்தினுடைய கதாநாயகன். நீங்கள் கதாநாயகனாக பல படங்களில் நடித்திருக்கிறார். அத்தனை படத்துக்குமே இவருக்கு சம்பளம் கொடுக்கல. இளைஞர்களை வன்முறையை தூண்டக்கூடிய படத்தை எடுக்கக்கூடிய எப்படி இயக்குநராக இருக்க முடியும்? இவர்களுடைய நோக்கம் என்னன்னா பணம் பண்ண ஒரே படத்தில் 100 கோடி 200 கோடி அடிக்கணும். இந்த rj balaji, sr prabhu சூர்யாவுடைய பின்னணியில் கதை திருட்டு நடத்துகிற, கதை திருட்டை திருடுகிற, அப்போ நீங்கள் பல வழக்கு நடக்குது. காரணம் இவங்க ரெண்டு பேருமே உதயநிதிக்கு நெருங்கிய நண்பர்கள்.
சிவகுமார் அவர்கள் ஃபேமிலி அப்படின்னு வரும்போது அவங்களுக்குன்னு ஒரு ப்ரெஸ்டீஜியஸான ஒரு நேம் இருக்குல்ல சார். இந்த மாதிரி
இல்லைப்பா, இந்த சிவகுமார் என்ன பண்ணுவார்? சிவகுமாரா ஆர்ஜே பாலாஜியும் sr prabhu ஏமாத்த சொன்னார். சாபக்கேடு இந்த இளையராஜா, பாக்யராஜா, இந்த ராஜாக்கள் எல்லாம் இவர்களால் வாழ வைக்கப்பட்டவன் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒருத்தருமே இல்லை. இளையராஜாவை ஒருத்தர் தாக்கிட்டார், வெளியிலே வராத செய்தி. நீங்கள் பிரசாத் ஸ்டுடியோவுக்கு வரும்போது அந்த இளைஞன் போய் பேசுகிற மாதிரி போய் இளையராஜா புரட்டி புரட்டி எடுத்தான். இந்த பிரசாத் ஸ்டுடியோவில் நடந்தது.
வெளில வரவே இல்லையே சார்.
வரல வராது, எப்படி வரும்? மீடியா தான் புரோக்கராக இருக்கானே. இளையராஜா பொறுத்த வரைக்கும் பெரிய பேராசைக்காரன், மோசடிக்காரன். எப்படின்னா அந்த படம், அந்த பாட்டு பாடுவதற்கு, இசையமைப்பதற்கு தயாரிப்பாளர் பணம் கொடுத்துருவார். அதோட அந்த இசையமைப்பாளருக்கும் பாடகருக்குமான உறவு முடிஞ்சு போச்சு. ப்ரொடியூசருக்கு நட்டமானா இளையராஜா கொடுப்பாரா? லோகேஷ் கனகராஜுக்கும் சினிமாவுக்கும் சம்மந்தமே இல்லை. அவர் ஒரு வங்கியில் கிணத்துக்கிற ஒரு சின்ன கிராமத்து வங்கியில் வேலை பார்க்குறாரு. இங்கிலீஷ் படம், ஹிந்தி படம், எல்லா தமிழ் படம், மலையாளம் எல்லா படத்தையும் ரிலீஸ் ஆனால் உடனே பார்த்துருவார். இல்லை சிடி வாங்கி போட்டு பார்த்துருவார். இவர் தான் பெரிய டைரக்டர், பிட்டு படம் டைரக்டர். அதில் ஒரு பாட்டு, இதில் ஒரு பாட்டு, இதில் ஒரு பாட்டு, இதில் ஒரு பாட்டு வெட்டி ஒரு படமாக்கிடுவார். gowtham menon ஒரு படம் ஹிட்டான பிறகு நீங்கள் நம்ம செய்யாறு பாலு அவர்கிட்ட உதவி இயக்குனராக சேரலான்னு போயிருக்கார். gowtham menon குளிச்சுட்டு அப்படியே தலை தோட்டிட்டு வந்தாராம். யாரோ ஒரு பார்க்கறதுக்கு ஒரு துணை இயக்குனர் வந்திருக்காங்க. வெளியே வந்து போய் கெட் அவுட் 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 கதவை திறந்தாராம். vijay வைத்து படம் எடுத்த பல டைரக்டர்கள் அமராவதி ஆற்றுல கையை காலை கட்டிட்டு குதிச்சது போய்.
BBT Cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட தமிழா தமிழா பாண்டியன் சார் தான் இருக்காரு. நிகழ்ச்சிக்கு போகலாம் சார். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
இந்த ஸ்ரீ பற்றி எல்லாருமே பேசுகிறாங்க சார். அந்த வீடியோவை பார்த்ததுக்கப்புறம் எல்லாருக்குமே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. At the same time Sri இப்படி மாறிட்டாரே, ஏன் மாறினார் பேசுனதை தாண்டி நிறைய விஷயங்கள் இதில் பின்புலம் வந்து பேசப்படுது சார். நீங்கள் எல்லாருமே ஸ்ரீயை பற்றி பேசுறீங்க, அவர் இந்த மாதிரி ஆனதுக்கான காரணம் என்னன்றது யாருமே பேசலையே. உங்களுக்கு ஏதாவது தெரியுமா சார் அதை பற்றி?
இல்லை, அது ஸ்ரீ ஒரு படத்தினுடைய கதாநாயகன்.
நீங்கள் கதாநாயகனாக பல படங்களில் நடித்திருக்கிறார். குறிப்பாக rj balaji, sr prabhu இந்த கூட்டணியில் இவரும் இணைந்திருக்கிறார். இவரை பயன்படுத்தி நிறைய படம் எடுத்திருக்காங்க. ஆனால் அத்தனை படத்துக்குமே இவருக்கு சம்பளம் கொடுக்கல, தனக்கு உழைப்புக்கான கூலி கொடுக்கப்படவில்லை. இதே கமலஹாசனா, ரஜினியா, அஜித்தாக இருந்தால் இப்படி ஏமாற்ற முடியுமா?
இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் நிறைய பேருக்கு பைசா வராதா சார்?
கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா பட வாய்ப்பே பெரிய விஷயம். பட வாய்ப்பை நீங்கள் நடிகையாக இருந்தாலும் சரி, நடிகராக இருந்தாலும் சரி, முதல் படத்துலேருந்து எனக்கு தெரிந்த 5-10 படங்களுக்கு பணமே வராது, பணமே வராது.
ம் ம்
ஏன்னா உன்னை நாங்கள் வளர்த்தி விடுறோம், உன்னை திரையில் நாங்கள் காமிக்கிறோம். இழப்பு எங்களுக்கு தான் கோடிக்கணக்காக போகும், உனக்கு இழப்பே வராது. உன்னை காண்பிப்பதே ஒரு பெரிய யோகம் நினச்சிக்க. இப்படித்தான் அந்த திரைப்பட உலகம். கமலஹாசனுக்கு நடந்தது, ரஜினிக்கு நடந்தது. பல படங்களில் பணம் கேட்டால் ஒதுக்கிடுவான். நீங்கள் யாராக இருந்தாலும் காமெடி நடிகராக ஒரு 2-3 படம் ஹிட்டான பிறகுதான் உங்களை நாடி வருகிற பொழுது தான் நீங்கள் பணம் கேட்க ஆரம்பிக்கணும்.
ம்
அதுவரை ஆணோ பெண்ணோ துணை நடிகரோ நடிகையோ பணம் கேட்டு பாடகரோ எழுத்தாளரோ பணம் கேட்டிங்கன்னா உங்களை காலி பண்ணிடுவோம்.
அந்த மாதிரி தான் இவரையும் ஒதுக்கி வச்சிருக்காங்க.
இப்போ இந்த rj balaji, sr prabhu 2 பேர் கூட்டணி என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த திரைப்படத்துறைக்கு 1,00,000 பேர் இந்த கோடம்பாக்கம், வடபழனி, சாலிகிராமம், விருகம்பாக்கத்தில் தங்கியிருக்கான். நான் ஒரு தம்பியை பார்த்தேன். என்னை பார்த்துட்டு வந்து, ஐயா நீங்கள் பாண்டியன், நான் தான் பாண்டியன், நான் ஒரு சினிமா சொந்த ஊர் கோபி, நான் சினிமாவில் இயக்குனர் ஆகிறதுக்காக சென்னை வந்தேன். வந்து அஸ்வந்த் மாரிமுத்து
ம்
அவர் படத்தில் உதவி இயக்குநராக சேரணும்னு விருப்பப்பட்டு அவர் வீட்டுக்கு போனேன். வீட்டுக்கெல்லாம் வராதன்னு சொல்லிட்டாங்க. எதாக இருந்தாலும் மெயிலில் அனுப்புனாங்க. நான் அவர் விளம்பரம் கொடுத்துருந்தார், அஸ்வந்த் மாரிமுத்து உதவி இயக்குநர்கள் தேவை, ஸ்கிரிப்டோட வா. அப்போது 16,000 மெயில்கள் போய் சேர்ந்துருக்கு. எவ்வளவு?
ம்
16,000 இளைஞர்கள் எங்கே இருக்கான்?
இதே இடத்துல
இந்த ஏரியாவில் இருக்கான். ஒரு அஸ்வந்த் மாரிமுத்துக்கிட்ட டிராகன் படம் எடுத்தார்ல, அந்த இயக்குநர்கிட்ட.
ஆமாம் சார்.
அப்போது ஒரு ஆள்கிட்ட 16,000னா இப்படி 10 பேர் இருக்கான். 1,00,000 பேர், 1,00,000 இளைஞர்கள் தங்கள் வாழ்க்கை எங்கே? ஒரு படத்தில் இயக்குனரானா இயக்குனரோட அடையாளத்தோடு ஊருக்கு போகலாம், இல்லைன்னா இங்கே செத்து போகலாம். செத்து போனவன் நிறைய பேர் இருக்கு எனக்கு தெரிஞ்சு.
சினிமா மோகம் இந்த மாதிரி ஆனது சார்.
அப்போது அவனே கதை எழுதி அவனே சீன் பை சீன் பெரிய கனத்த நோட்டு புத்தகத்தோட ஒவ்வொரு சினிமா கம்பெனியாக ஏறி இறங்குறான். இந்த sr prabhu, rj balaji 2 பேரும் இவங்கிட்ட திறமை இருக்கும். அப்போது இந்த திறமையை திருடி கொள்ளலாம் என்பதற்காக என்ன பண்ணுவாங்க கேட்டிங்கன்னா, ஒரு மண்டபத்தில் ஒரு சங்கமம், அத்தனை பேரையும் சந்திப்பதற்கான ஏற்பாடு செய்து அத்தனை கதையும் வாங்கிக்கிறது. இவன் என்ன நினைப்பான், சரி rj balaji sr prabhu பெரிய நிர்வாகம், இவர்கள் கதை கேட்பாங்க, நம்ம கதை சொல்லலாம், படம் எடுக்கலாம், இயக்குனராக போகலாம், ஊருக்கு போகும்போது ஒரு பெரிய டைரக்டராக போகலாம். இப்படி தான் நீங்கள் லோகேஷ் கனகராஜுக்கும் சினிமாவுக்கும் சம்மந்தமே இல்லை. அவர் ஒரு வங்கியில் கிணத்துக்கடவு சின்ன கிராமத்து வங்கியில் வேலை பார்க்குறாரு. இங்கிலீஷ் படம், ஹிந்தி படம், எல்லா தமிழ் படம், மலையாளம் எல்லா படத்தையும் ரிலீஸ் ஆனால் உடனே பார்த்துருவார், இல்லை சிடி வாங்கி போட்டு பார்த்துருவார். இவர் தான் பெரிய டைரக்டர், பிட்டு படம் டைரக்டர். அதில் ஒரு பாட்டு, இதில் ஒரு பாட்டு, இதில் ஒரு பாட்டு, இதில் ஒரு பாட்டு வெட்டி ஒரு படமாக்கிடுவார்.
சார் இப்போ பேசப்படுற ஒரு டிரெக்டர் சார், LCU அப்படின்ற மாதிரி ஒரு யூனிவர்சல் கிரியேட் பண்ணி வச்சிருக்காரு சார். இப்போ அடுத்தவர் படம் எப்போ வரும்ன்ற ஒரு எதிர்பார்ப்பு மக்கள்கிட்டே இருக்குல்ல சார்.
இல்லைம்மா, இவர்களெல்லாம் ஒரு ஸ்ரீதராக முடியாது, ஒரு சத்யஜித்ரேவாக முடியாது. இளைஞர்களை வன்முறையை தூண்டக்கூடிய படத்தை எடுக்கக்கூடிய எப்படி இயக்குநராக இருக்க முடியும்?
ம்.
எல்லாமே நல்ல கருத்தை மக்களுக்கு போய் சேர்க்கக்கூடிய எந்த டைரக்டரும் காணும். இவர்களுடைய நோக்கம் என்னென்னா பணம் பண்ண, ஒரே படத்தில் 100 கோடி 200 கோடி அடிக்கணும். இந்த rj balaji sr பிரபுவும் சூர்யாவுடைய பின்னணியில் கதை திருட்டு நடத்துகிற, கதை திருட்டை திருடுகிற. இப்போ நீங்கள் பல வழக்கு நடக்குது. நான் கதை சொல்ல போனேன், படம் வேண்டான்ட்டாங்க, திருப்பி பார்த்தா அந்த படம் ரிலீஸ் ஆயிடுச்சுன்னு பல வழக்கு இருக்குது. நீங்கள் பாட்டு அரங்க குணசேகர பாட்டு சேரனை திருடி படத்தில் வச்சுருந்தார். அப்போது கிரியேட்டர், அதாவது சிந்தித்து கதை வடிக்கக்கூடிய நபர்களிடமிருந்து திருடுகிற கூட்டம் தான் இந்த கூட்டம். இப்போ ஸ்ரீ நடித்து கொடுத்தாரு, பணம் கொடுக்கல, அதோடு முடிஞ்சு போச்சு. ஆனால் கனவுகளோடு சென்னைக்கு வருகிற பல துணை இணை இயக்குநர்களிடமிருந்து கதையை திருடி அவருடைய
வாழ்க்கையே.
வாழ்க்கையை அதாவது கசக்கி போடுகிற வேலையை இந்த rj balaji sr prabhu தான் செய்கிறாங்க. காரணம், இவங்க ரெண்டு பேருமே உதயநிதிக்கு நெருங்கிய நண்பர்கள். இப்போ இங்கே தமிழர்கள் வந்து அனாதையாக தான் இருக்கான். அவர்களுக்கு கேட்கக்கூடிய ஆட்கள் இங்கே யாருமே இல்லை, எங்கேயுமே சொல்ல முடியாது. உதயநிதி சினிமாவில் பிரபலமானாலும் உதயநிதி நெருக்கம் வந்துடும். அப்போ எப்படி காவல்துறையில் புகார் கொடுக்க முடியும்? அதை எப்படி விசாரிக்க முடியும்? கோர்ட்டுக்கு போய் இப்போ கதை திருட்டு பல வழக்கு கோர்ட்டில் இருக்குது, இருக்கா இல்லையா கதை திருட்டு வழக்கு? அப்போது கதை திருட்டு வழக்கு உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போயிருக்கு, உயர் நீதிமன்றம் வரைக்கும் போயிருக்கு.
அப்ப அதுக்கான தீர்ப்புகள்லாம் எப்படி சார் வரும்?
தீர்ப்புகள் வந்து இந்த கதை வந்து என்னுடைய கதை என்பது இன்னைக்கு நீதிமன்றத்தில் நிரூபிக்கும் போது படம் முடிஞ்சு இப்போ வெளியாகி படம் ரிலீஸ் ஆகி அதை 10 பேர் உரிமையாளர் ஆயிடுவான். பாட்டு ஒருவனுக்கு, படம் ஒருவனுக்கு, நடிகை, இப்படியெல்லாம் வந்து கடைசியாக அந்த படம் ஒரு முடிவுக்கு வந்துடும்.
ஸோ இவங்களுக்கு கிட்ட பண பலமும் இல்லை, இவங்களுக்கு சப்போர்ட்டும் இல்லாததுனால இவங்களால இவங்க மாதிரி ஆட்களை எதிர்த்து நிற்க முடியாது.
இல்லை இல்லை இல்லை, எதிர்த்து போராட முடியல.
ஸோ அதனால அப்படியே
அதாவது களைந்த கனவுகளோடு மீண்டும் கோடம்பாக்கத்தில் சுற்றி அலைகிற எத்தனையோ இளைஞர்களை பார்க்கலாம். ஒரே விஷயம், நீங்கள் அஸ்வந்த் மாரிமுத்து துணை இயக்குனர் வேணுக்கு 16,000 மைல் போகுது. 16,000 பேர் அவருக்கு காத்துட்ருக்கான்.
கதை இப்போ அவரோட கதை அவங்களோட கதையெல்லாம் இவர் பார்க்க மாட்டாரான்னு.
இப்படி தான். அப்போது gowtham menon ஒரு படம் ஹிட்டான பிறகு நீங்கள் நம்ம செய்யாறு பாலு இன்றைக்கி எவ்வளோ பெரிய பத்திரிக்கையாளர், மூத்த பத்திரிக்கையாளர், என்கிட்ட சொல்லி இதெல்லாம் 20 வருஷம் ஆச்சு.
ஆமாம் சார். ம்.
அவர்கிட்ட உதவி இயக்குனராக சேரலான்னு போயிருக்கார். போய் அவர் வீட்டில் உட்கார்ந்துருக்கார். அவர் மனைவி இருங்க, அவர் குளிச்சிட்ருக்காரு. இது 25 வருஷத்துக்கு முந்தி, இன்றைக்கி இல்லை. இன்றைக்கி செய்யார் பாலு இன்றைக்கி வந்து ஒரு சீனியர் சினிமா ரிப்போர்ட்ரு. அப்போ சொன்னார், போய் உட்காந்துருக்கார். gowtham menon குளிச்சுட்டு அப்படியே தலை தோட்டிட்டு வந்தாராம். யாரோ ஒரு பார்க்குறதுக்கு ஒரு துணை இயக்குனர் வந்திருக்காங்க. வெளியே வந்து போய் கெட் அவுட் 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 கதவை திறந்தாராம். அவுட்.
ஒரு மனுஷன் மாதிரியே நடந்துக்கலையா. இவர் அதிர்ச்சியாகி ஏதோ டென்ஷனில் இருக்காருன்னு வெளியே வந்தால் கதவை ஓங்கி டமால்னு அடித்தாராம். இதுதான் gowtham menon. இன்னைக்கு gowtham menon இன்னைக்கு ஒரு பெரிய இயக்குனர்.
டிரெக்டர்.
அப்போது தமிழ் இளைஞர்களை அவர்களுடைய சிந்தனைகளை கருவிலே கலைக்கிறவன் தான் இன்னைக்கு இந்த டைரக்டர். பாரதி ராஜா எத்தனை இயக்குநர்களை உருவாக்கினார்? பாக்யராஜ் எத்தனை பேர் உருவாக்கினார்? எத்தனை பேர் பிரகாசமாக இருக்கான் சொல்லுங்க? இல்லை, சொந்த மகனையே உருவாக்க முடியாதவர் தான் பாரதி ராஜா. ஏன் இனிய தமிழ் மக்களே, ஒரு தமிழனையும் தமிழச்சி அவருக்கு பிடிக்காது. இளையராஜா புஷ்பவனம் குப்புசாமிக்கு பாட்டு வாய்ப்பே தரமாட்டார். கேரளா குயில் சைலஜா, சித்ரா, உன்னி கிருஷ்ணன், மண்டி கிருஷ்ணன் இவர் தான் கொடுப்பார். அப்போது திரைப்படத்துறையை சாபக்கேடு இந்த இளையராஜா, பாக்யராஜா, இந்த ராஜாக்கள் எல்லாம். அப்போது இவர்களால் வாழ வைக்கப்பட்டவன் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒருத்தருமே இல்லை.
இப்போ rj balaji அடுத்து சூர்யாவை வச்சு ஒரு படம் எடுக்க போறாரு சார்.
ம்
ஹீரோவா சூர்யாவும் ஹீரோயினா த்ரிஷாவும் தான் சார் இப்போ நடிக்க போறாங்க.
ம்
2002 அவங்களுக்கு மௌனம் பேசியதேன்னு ஒரு படம் வந்தது. அடுத்தது இப்போ 2024 டிசம்பர்ல இவங்க இந்த படம் அனௌன்ஸ் பண்ணாங்க, இந்த மாதிரி இவங்க ரெண்டு பேரும் ஹீரோ ஹீரோயினா பண்ண போறாங்க. அது கூட பெரிய எதிர்பார்ப்பு இருக்கே சார்.
இல்லை, படம் எதிர்பார்ப்பு இருக்குது. இங்கே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திரைப்படத்துறையில் தான் முதலமைச்சரை தேடுகிற நாடு. முதலமைச்சர் எங்கேருந்து வருவார்? சினிமாவிலேருந்து தான். ஆனால் அந்த சினிமாவில் சம்பாதிக்கிற பணத்தை கோடம்பாக்க திரைப்பட தொழிலாளர்கள் இலவச மருத்துவமனையே இல்லை, இலவச பள்ளிக்கூடமே இல்லை, இதயத்தில் ஈரமே இல்லாத நபர்கள் தான் இந்த ரஜினிகாந்த், கமலஹாசனும். இவர்களுடைய வாரிசு தான் அந்த rj
balaji
பாலாஜியும் sr prabhu. இளம் இயக்குநர்களிடமிருந்து கதைகளை திருடி அவர்களுடைய வாழ்க்கையை கசக்கி பல இணை இயக்குநர்களிடமிருந்து கதை திரட்டை திருடுகிற இந்த நபர்கள் தான் இன்னைக்கு திரைப்பட உலகத்தில் போற்றப்படுபவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் இவர்களெல்லாம் அம்பலப்பட்டு அம்பலப்பட்டு ஒரு பெரிய மக்களிடம் செய்தி போய் சேர்ந்துட்டு தான் இருக்கு. நீண்ட காலம் இவர்கள்.
சிவகுமார் அவர்கள் ஃபேமிலி அப்படின்னு வரும்போது அவங்களுக்குன்னு ஒரு ப்ரெஸ்டீஜியஸான ஒரு நேம் இருக்குல்ல சார். அவங்களுக்குன்னு ஒரு இந்த திரைத்துறையிலையும் சரி, இல்லை பர்சனல் லைஃப்லையும் அவங்களுக்குன்னு ஒரு நேம் இருக்குல்ல சார். பட் இந்த மாதிரி
இல்லைப்பா, இதை சிவகுமார் என்ன பண்ணுவார்? சிவகுமாரா ஆர்ஜே பாலாஜியும் sr prabhu ஏமாற்ற சொன்னார்.
அப்படி இல்லை சார். இப்போ sr prabhu அப்படின்றது வந்து இப்போ சிவகுமார் அவங்க ஃபேமிலியோட நெருக்கம் அப்படின்ற மாதிரி
இல்லை, நெருக்கம் 1000 பேர் நெருக்கமாக இருக்குது. அதுக்கு சிவகுமாருக்கு சூர்யாவுக்கு என்ன சம்பந்தம்? நம்ம அதை அப்படி பார்க்கவே முடியாது. சூர்யா ஏமாத்தினாரா இல்லை சிவகுமார் ஏமாத்தினாரா, சூர்யா தம்பி கார்த்திக் ஏமாத்தினாரு தான் பார்க்க முடியுமே தவிர இவர்கள் அந்த லேபிளை சொல்லிட்டு இருக்கான்.
கார்த்திக்
உதயநிதி பேரை சொல்லாங்கன்னா உதயநிதி ஏமாற்ற சொன்னாரா? நீங்கள் இளையராஜாவை ஒருத்தர் தாக்கிட்டார், வெளியிலே வராத செய்தி. ஏன்னா ஒரு கதை சொல்கிறாரு, கதை சொல்லி படம் எடுப்பதற்கு ஸ்கிரிப்ட் ஆயிடுச்சு, பட்ஜெட் போட்டாச்சு, ப்ரொடியூசரை கூப்பிட்டு டைரக்டரை மாற்றுங்கிறார். எப்படி இருக்கும்? அவருடைய உழைப்பு எப்படி இருக்கும்? நீ இப்படி தெரு தெருவா மெரினா பீச்சில் பாடிட்டு இருந்தவன் தானே இளையராஜா. இளையராஜாவும் பாஸ்கரும் கங்கை அமரனும். அப்போது நீங்கள் பிரசாத் ஸ்டுடியோவுக்கு வரும்போது அந்த இளைஞன் போய் பேசுகிற மாதிரி போய் இளையராஜா புரட்டி புரட்டி எடுத்தான். இந்த பிரசாத் ஸ்டுடியோவில் நடந்தது.
வெளில வரவே இல்லையே சார்.
வாழலாம் வராது, எப்படி வரும்? மீடியா தான் புரோக்கராக இருக்கானே, சினிமா புரோக்கர் பூரா 500 ரூபாய்க்கு அலையிற பயலாக இருக்கானே.
சார், இதெல்லாம் அப்போவே வந்து பத்திரிகையாளர்களாக இருந்தவங்க எல்லாருக்குமே இப்போ இல்லாமல் அப்பயே வந்து இந்த செய்தியெல்லாம் போடுறவங்க தானே சார் அவங்க. இந்த ஒரு கட்டம் அதெல்லாம் போடுறவங்க சார்.
ஆமாம்மா, நீங்கள்
நீங்கள் இப்போ மட்டும்தான் என்னமோ மீடியான்ற மாதிரி பேசுகிறீங்களே சார்.
என்னைக்கும் அன்னைக்கு இப்படி தான் இருக்குது, இன்னைக்கு இப்படி தான் இருக்குது. அப்போது இது போன்ற பல இயக்குநர்களுடைய உணர்ச்சிகளை முனையிலே கிள்ளி எறிகிற வேலை அந்த காலத்தில் நடந்தது, நடுவுலையும் நடந்தது, இப்பவும் நடக்குது.
சார், இப்போ இளையராஜா அவர்கள் பற்றி நீங்கள் பேசும்போது திருப்பியும் குட் பேட் அக்லின்னு ஒரு படம் வந்திருக்கு. அதில் 3 பாட்டுகள் வந்து இளையராஜா அவர்கள் கிட்ட பெர்மிஷன் கேட்காம அவரோட பாட்டு எடுத்து போட்டதாகவும் அதுக்காக 5 கோடி ரூபாய் நஷ்ட ஈடு கேட்டிருக்காரு சார். அது பலதரப்பட்ட விமர்சனங்கள் பார்க்கப்படுது. ஏன்னா இளையராஜா அவர்கள் அந்த காலத்திலே விதிமுறைகளை வகுக்கல, அவருக்கு சட்டம் திட்டம் தெரியல. ஆனா இப்போ வந்திருக்கிற AR Rahman அவர்களாகட்டும் சரி, ஹாரிஸ் ஜெயராஜ் அவர்கள்லாம் வந்து எங்களுக்கு நீங்க ராயல்ட்டி இப்படி கொடுக்கணும், இந்த மாதிரியான நீங்க பாட்டு யூஸ் பண்ணும்போது அதுக்கான பணங்கள் எங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவங்க அதை கரெக்டான அந்த சட்ட விதிகள் போட்டிருக்காங்க. ஆனா இவருக்கு அது தெரியல. அதனால இப்ப அவர் வந்து அந்த எனக்கு வந்து நீங்க ராயல்ட்டி கொடுங்க அப்படின்னு கேட்கறது அது நியாயமா ஒரு பக்கம் பேசுறாங்க சார். சில பேர் அதுக்கு வந்து அதுக்கு பதில் கொடுத்திருக்காரு அந்த படத்தோட ப்ரொடியூசர். நாங்க வந்து யார்கிட்ட பெர்மிஷன் கேட்கணுமோ அவங்க கேட்டுட்டு அங்க பணம் கொடுத்துட்டு தான் நாங்க இது பண்ணிருக்கோம்னு சொல்லிட்டு அவர் வந்து முறைப்படி இப்போ இது கொடுத்திருக்காரு. பட் இது ஒரு தொடர் ஒரு இதுவாவே இருக்கே சார்.
இல்லை, இளையராஜா பொறுத்த வரைக்கும் பெரிய பேராசைக்காரன், மோசடிக்காரன். எப்படின்னா, அந்த படம், அந்த பாட்டு பாடுவதற்கு, இசையமைப்பதற்கு தயாரிப்பாளர் பணம் கொடுத்துருவார். அதோட அந்த இசையமைப்பாளருக்கும் பாடகருக்குமான உறவு முடிஞ்சு போச்சு. மீண்டும் நடிகை, அது நடிகர் பணம் வாங்கிடுறான், உதவி இயக்குனர் பணம் வாங்கிடுறான். அந்த உறவு அதோடு முடிஞ்சு போச்சு. சங்கிலி தொடர்பு துண்டிக்கப்பட்டு விட்டது. மறுபடியும் அதை கேட்பது என்பது ப்ரொடியூசருக்கு நட்டமானா இளையராஜா கொடுப்பாரா? 5 கோடி நட்டமாகுது, 10 கோடி நட்டமாகுது. நட்டந்திர பாதி இளையராஜா கொடுப்பாரா? அப்போது இதெல்லாம் நடைமுறைக்கு ஒத்து வராத செயல். இதெல்லாம் திரைப்படத்துறையில் தான் அதிசயம். நீங்கள் கேரளாவில் மம்முட்டியும் மோகன்லாலும் அதிகபட்ச தொகையே 10 கோடி தான்.
ப்ரொடியூசர் தாங்க மாட்டான். அதனால் எவ்வளோ வாங்குறாங்க?
ம்
அதிகபட்சம் இங்கே 180 கோடி ரூபாய். ஒரே படத்தில் அவன் காலியாயிடுறான்.
சார், அதெல்லாம் ப்ரொடியூசர்ஸ் தானே சார் அந்த மாதிரியான ஒரு மார்க்கெட் ட்ரெண்டிங் கொண்டு வந்தது.
அதான் தமிழ்நாடு இந்த கேவலம் பூரா தமிழ்நாட்டில் தான். இந்த கேவலம் பூரா தமிழ்நாட்டில் தான். எப்படின்னா ஒரே படத்தில் முடிஞ்சு போய் காலியாயிடுறான்.
150 கோடி, 250 கோடி.
10 கோடி ரூபா கொடுத்தா 10 படம் எடுப்பான். இந்த இண்டஸ்ட்ரிக்கு தொடர்ந்து வேலை இருந்துகிட்டே இருக்கும். ஒரு படம் ஓடானா கூட அடுத்து ஒரு படம் ஓடும். அந்த படத்தில் நீங்கள் ப்ரொடியூசர் தப்பிச்சுக்குவான். vijay வைத்து படம் எடுத்த பல டைரக்டர்கள் அமராவதி ஆற்றுல கையை காலை கட்டிட்டு குதிச்சது போயிட்டான். பல டைரக்டர்ஸ், பல இயக்குநர்களுக்காக ப்ரொடியூசர் செத்தே போயிட்டான். நீங்கள் குஞ்சுமோன் எவ்வளோ படம் எடுத்தவர், vijay வச்சு 2 படத்தில் தெருவுக்கே வந்துட்டார் குஞ்சுமோன்.
சார், அவர் என்ன சார் படம் எடுத்தார்?
யார்?
vijay யை வச்சு குஞ்சு போனவர்.
குஞ்சுமோன் 2-3 படம் எடுத்தார்.
அவர் எடுத்ததே 2 படம் தான் சார். ரெண்டாவது படம் ஓடலன்னு தான் சார் அவர் அந்த மாதிரி.
அதான் அவர் மறுபடியும் 3வது கால் ஷீட் கேட்குறாரு, என்னை பார்க்கவே பார்க்காதேன்ட்டார் குஞ்சுமோன். குஞ்சுமோன் பெரிய தயாரிப்பாளர். அப்போது தயாரிப்பாளர்களுக்கு தான் இழப்பே தவிர நடிகர்களுக்கு எந்த இழப்பும் இல்லை. இது போன்ற நபர்கள், இந்த rj balaji, sr prabhu போன்ற நபர்களெல்லாம் திரைப்படத்துறையிலிருந்து தூக்கி எறியப்பட வேண்டியவர்கள். இப்போ அந்த ஸ்ரீயை போல் பல பேரை ஏமாற்றிருப்பான். வெளியில் சொல்ல ஸ்ரீ வெளியே சொல்கிறார். அவ்வளோதான்.
அவரோட அந்த ஃபோட்டோஸ் தான் சார் ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏன்னா அவரும் பிக் பாஸில் கூட ஒரு 4 நாள் இருந்துட்டு அப்படியே வெளில first season Bigg Boss in fact அதுலேருந்து கூட ஒரு 4 நாள் தான் இருந்தார். அதுக்கப்புறம் வெளில வந்துட்டார். பட் அவருக்குன்னு வந்து ஒரு தனி பீப்புள் இருந்தாங்க. அவரும் தொடர்ந்து படங்கள் நடிச்சுட்டு தான் வந்தார். திடீர்னு இந்த மாதிரியான ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்ததுக்கு எல்லாருக்குமே ஒரு பயங்கர ஷாக்காக இருந்தது சார். எனவே உங்களோட பொன்னான நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.